காய்கறிகள் வீட்டில் இல்லாத நேரத்தில் ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இருந்தால் போதும், ஒரு குடும்பத்துக்கே குழம்பு செஞ்சிடலாம். இந்த மாதிரி குழம்புகளை வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்டு வரும்போது ஒரு முடி கூட நமக்கு கொட்டாது. அது மட்டும் இல்லை, இரும்பு சத்து நிறைஞ்சதும் கூட. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் இந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கழுவி தண்ணியெல்லாம் வடைஞ்சதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா நீங்கள் உருவி போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் கருவேப்பிலையெல்லாம் குழம்புகளில் சாம்பார்களில் எல்லாத்துலேயுமே போடுவோம். ஆனால் நம்ம வீட்டில் உள்ளவங்க கருவேப்பிலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் உள்ளவங்க நினச்சாலும் கூட அந்த கருவேப்பிலையை தூக்கி போட முடியாது. இப்போ நம்ம கருவேப்பிலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவு இருக்குது. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கிரேவியெல்லாம் பண்ணும்போது நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உளுந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா நமக்கு அந்த பொரிஞ்சு வரணும், கலர் மாறி வரணும். அப்போ தான் நமக்கு அரைச்சிட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நல்லா கருவேப்பிலை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வறுத்து விட்டுக்கோங்க. பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா பச்சை வாசம் வரும். அதுவும் இல்லாமல் சாப்பிட முடியாது, குழந்தைங்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க இது இதில் தான் செஞ்சீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நமக்கு பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்துக்கு எடுத்து மாற்றி வச்சுட்டேன். அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரேடியாக சேர்த்து அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போது அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம், வெந்தயம், கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக முழுசாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு இது கருவேப்பிலை குழம்புங்கிறத முன்னாடியே சொல்லாமல் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சொல்லுங்கள். இப்போ இது கூடவே மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள், அரை கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸில் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா இது கூட வந்து புளி கரைசல் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனால நம்ம வந்து தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிரேவி எப்போவுமே திக்காக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக செஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளியவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வைங்க. மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக குக் ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா நமக்கு கொதிச்சுட்டே இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நம்ம கொதிக்க விட்டதுக்கப்புறம் பச்சை வாசமெல்லாம் போனதுக்கு அப்புறமா அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா பரிமாறினீங்கன்னா நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நான் பரிமாறுறேன். இது கூடவே தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அப்பளம் இருந்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது கூட முட்டை ஆம்லேட் போட்டு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்கள் கருவேப்பிலையை அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.